Five nine nine zero.
பன் முருகனை காண வந்து விட்டோம்.
ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. So நேற்று வந்து ரொம்ப ட்ராவலிங் இருந்தனால எங்களால் எதுவுமே எடுக்க முடியல. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மலேசியா நம்ம ரீச் ஆகிட்டோம். நேற்று ஒரு ஈவெண்ட்டும் வேறு. ஸோ எங்களால் அந்த ஈவெண்ட்டை கேப்சர் பண்ண முடியல. அண்ட் இன்னைக்கு வந்து Batu caves வந்திருக்கோம். murugan temple க்கு வந்தாச்சு. ஸோ நாங்கள் படிக்கட்டு ஏறிக்கிட்டு இருக்கோம். பேசுங்க மாமா, பேசுங்க.
Due to the fever and cold எங்களால் அதிகமாக பேச முடியல. ஸோ இப்போ தான் மலை ஏறிக்கிட்டு இருக்கோம்.
பின்னாடி ரெண்டு பாடி ஆல்ரெடி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் போகணும். அது மைக் வேறு இப்போ போடாதனால உங்களுக்கு அவ்வளோ வாய்ஸ் கேட்டிருக்காது.
ஏன் மைக் போடலன்னா சம்டைம்ஸ் எங்களுக்கு மைக் விழுந்துருது, அது கேரி பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இது நாலு ஆறு, ஆமாம், ஒரு ஒரு படி செட்டுலையும் பதினெட்டு இருபது படி இருக்கு.
Thank you மக்களே.
இந்த மாதிரி நம்ம இரநூத்தி எழுபத்தாறு படி ஏற போகிறோம். குகைக்குள்ள போயிட்டு நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். ஏறினதுக்கு அப்புறம் முருகா முருகா சொல்லிட்டே இருங்க.
நீ ஏறுவ ஏறுவ, இங்க நாக்கு தள்ளுது. அம்மாக்கு எக்ஸ்கியூஸ் மீ, அம்மாக்கு
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? இந்த மலைதான்.
டன் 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 மாதிரி இருக்கா?
ஏறுங்க ஏறுங்க.
முருகா முருகா.
படிக்கட்டு ஏறி உள்ள குகைக்குள்ளே வந்தாச்சு. ஆனால் நம்ம பழனி மலை ஏறுற அளவுக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண அவசியம் இல்லை, கொஞ்சம் ஈஸியாகவே தான் இருக்குது. நெட்டு ஊத்துறாங்கனால சீக்கிரமாக ஏறிடும்.
வெற்றிகரமா ஏறிட்டோம். எத்தனை படி மாமா?
தெரியலையே என்னலையே,
இரநூத்தி எழுபது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் பழனி அளவெல்லாம் இல்லை,
பழனி இன்னொரு செங்குத்தா?
செங்குத்தில் ரொம்ப தூரம் ஏறணும். இது ரொம்ப ஷார்ட்டாக ஏறிட்டோம்.
I think ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே ஏறிட்டோம்.
சொல்ல போனால் டென் மினிட்ஸ் உள்ளே ஏறியாச்சு.
கொட்டு கொட்டா வேர்த்திருக்கு.
டென் மினிட்ஸ் கூட இருக்காது. குகை ரொம்ப அழகாக இருக்குது.
கோயிலாக வைக்காம கோயிலுக்குள்ள அழகாக கொடைஞ்சே பண்ணியிருக்காங்க. அதோட நேச்சரை டிஸ்டர்ப் பண்ணல அவங்க.
ஸோ மேலே தண்ணியாக சொட்டுது.
மாமா மாமா மாமா.
Thank you thank you. So நிறையா பேர் இங்கே மொட்டை போட்டே போகிறாங்க. அவங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொருத்தரோட வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து முடி காணிக்கை மொட்டை போட்டு போகிறது. நிறையா பேர் இன்றைக்கி மொட்டை எடுத்திருக்காங்க.
இன்னைக்கு ஆக்சுவலி திருக்கல்யாணம். இன்னைக்கு வந்து திருக்கல்யாணம். நாளை மறுநாள் வந்து சித்ரா பௌர்ணமி.
மாதிரி நாமளும் போட்டானே
நாமளை பார்த்தா வச்சா வச்சா பார்த்தா நாமளை.
சூப்பரான தரிசனம் நல்லா பார்த்தாச்சு. ஸோ இப்போ அடுத்தடுத்து என்ன பக்கத்துல கோயில் இருக்கு?
அணையா விளக்கு, பெரிய விளக்கு,
ம் அதுக்குள்ள என்ன இருக்கு அந்த குள்ள? ம் அகல் விளக்கு பாருங்களா அம்மா, வித்தியாசமா இருக்கு.
அந்த சைனா கிளேல
ம்
லேச லைட் வெயிட்டாக அந்த இதில் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் பண்ணியிருக்காங்க. நம்ம ஊரில் நம்ம வந்து மண்ணில் பண்ணுவோம், அவங்க பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் பண்ணியிருக்காங்க. இங்கே மேலே பாரு, சூப்பராக இருக்கு.
ம் என்னம்மா இதோ வரேன்.
ஸோ எந்த ஊர் எந்த கோயில் போனாலும் பிரசாதம் வாங்க லைனில் நின்றுவோம். வெற்றிகரமாக மேலே போயிட்டு கீழே இறங்கி வந்துட்டு இருக்கோம் மக்களே. வா, எவ்வளோ பெருசு பாருங்க அப்படியே.
எனக்கு ஹாட்ஸ்பாட் மட்டும் கொடுங்க. வந்துருச்சு மம்மி, இதுலயே வந்துருச்சு எனக்கு.
ரொம்ப அளவுக்கு ஃபேமஸாக இருக்காங்க ஏன்னா
ம் ஸோ கீழே அறுபடை முருகன் கோயில், தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் டெம்பிள், இது எல்லாமே இங்கே இருக்குது.
பரிபூர்ண சர்வாபீஷ்ட வீரம். தானியம் தனம் பசும் பகுபுத்திரனாம் சதசம்வத்சர தீர்க்கமாயு தீர்க்காயுஷமஸ்து தீர்க்க ஆயுஷ்மான் பவது பரிபூர்ண சர்வாபீஷ்ட சீக்கிரம் வாங்க. வெயில் ரீச் ஆகும், தாண்டி வந்துடுவீங்க. ஆ மனசு வேலை பார்த்துருவாரு. நீங்கள் ஸ்டக் ஆகுங்க.
ஏன் ஓ உடஞ்சா சுக்கு சுக்கா என்னது இது தலையில?
ஆ குருமா கிட்டு.
ஆ கரெக்டாக கட்டுங்க, நீட்டாக கட்டுங்க. திருப்பி ஒரு வாட்டி நல்லா காதெல்லாம் தூக்கி முடியெல்லாம் உள்ள விட்டு போடு. ஐயா ஐயா சூப்பரு. ஆ போலாம்.
வாங்க,
ஹலோ. ஆ
நம்ம என்ன குடிக்க போகிறோம்? செண்டோல்.
என்ன மாமா திட்டுறீங்க?
செண்டோல் செண்டோல் தான்.
அது என்ன ஐட்டம்?
செண்டோல்ன்றது ஒரு
செண்டோல் ரெண்டு, ஏபிசி ரெண்டு போடுங்க.
ஏபிசி ரெண்டு, செண்டோல் ரெண்டு.
செண்டோல்னா
செண்டோல்னா என்ன அது மாதிரி சொல்லுங்க.
இது எனக்கு தெரியாது, கேட்போம்.
பார்த்திபன் அண்ணா, செண்டோல்னா என்ன அதை சொல்லுங்க.
அண்ணா.
செண்டோலா செண்டோல்னா வந்துட்டு தேங்காய் பால்,
ஆ
ஆ
ஆ
அப்புறம் இந்த கருப்பு சீனி சொல்லுவாங்களே கருப்பட்டி, இப்போ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்புறம் இந்த அரிசியில் செஞ்ச ஜெல் மாதிரி இருக்கும்,
ஆ
ஆ
ஆ
அதெல்லாம் போட்டு ஒரு டிசர்ட், அதுதான் செண்டோல்.
டிசர்ட். ஓ டிசர்ட், அது ஒரு டிசர்ட். அப்புறம் என்ன?
வெயிலுக்கு வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
ஏபிசி என்னது?
ஏபிசி வந்துட்டு அது அது இந்த கடலை எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த பாருங்க அந்த படத்துல இருக்கு, அதுதான். அதை அப்படியே ஜூம் பண்ணி எடுங்க.
ஓ ஓஹோ,
ஓ இதுதானா ஃபலூடா? ஆமா, செண்டோல்ல ஃப்ளேவர்டோ மேங்கோ அதெல்லாம்
அது செண்டட்டா நீங்க ட்ரை பண்ணுங்க. மேங்கோலாம் அது நல்லா இருக்கும். ஒரிஜினல் வந்துட்டு அது மேலே ஆறு வெள்ளி போட்டு ஆ வேசானா வந்து நார்மல்
பியாசா.
Biasa pulut mangga
original
ஆமா, டுரியன்னா என்னன்னு தெரியுமா?
durian. Durian என்ன?
டுரியன்னா என்னன்னு கரெக்டா சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஹோட்டல்ல கூட சொன்னாங்க நோ டுரியன் அலௌடுன்னு.
டொரியான்னா மூணு
டுரியன் என்ன தெரியுமா? பலாப்பழம்.
பலாப்பழம் மாதிரி குட்டியா இருக்கும் அது. ஆ
ஆஹ் பலாப்பழம் வந்து ஹோட்டல்ஸ்ல எடுத்து வரக்கூடாது அப்படின்னு நம்ம ஹோட்டல்ல போட்டுருப்பாங்க தெரியுமா?
வீடியோ எடுங்க.
ம்
அதே மாதிரி மாமா சிங்கப்பூர்ல வந்து சிங்கப்பூர் வெள்ளின்னு சொன்னோம். சிங்கப்பூர் வெள்ளின்னு ஒரு ரூபா வந்து நம்ம ஊருக்கு வந்து எண்பத்தி நாலு ரூபா.
அறுபது ரூபா. அறு அறுபத்தி சொல்கிறேன்.
இருபது போயிருக்கேன். ஆ அறுபது சில்லற. டாலர் தான் வந்து எயிட்டி ஃபோர்.
எண்பது. ம் ரிங்கெட்.
ஸோ இங்க என்ன சொல்லுவாங்கன்னா ரிங்கெட்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆ
ரிங்கெட் வந்து
அரிசியில செய்யறது
ஆ வந்துருக்காரு, ஒரு ஈவெண்ட் போயிருக்காரு.
வந்திருக்காரு, ஈவெண்ட்ல இருக்காரு.
இது
Thank you
ah
thank you thank you so much. And வந்து இங்க வந்து ரிங்கெட்ஸ்னு சொல்லுவாங்க. ரிங்கெட்ஸ் ஒரு ரூபா வந்து seventeen point five zero eighteen rupees கிட்ட நம்ம ஊருக்கு.
ம்
என்ன இலை?
ரெடி ஆகிட்டான் பாப்பா.
இது என்னது மாமா? இதுதான் செண்டோலா?
டேஸ்ட் பண்ணி பாரு.
அம்மே கொழுக்கட்டையே பாதி பாதியா பிச்சு போட்டு வேக வச்சு அப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு மேல.
மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டிரு.
நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடு.
ஆ
ஹலோ, எஸ் ஷூர். நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
இல்ல,
ஈவினிங்க்கு போய் ரெடி ஆயிட்டீங்க?
இல்ல இல்ல மார்னிங்ல இருந்து
ஓ, மார்னிங்ல இருந்து
மார்னிங் சாயங்காலம் வரைக்கும்.
ஓ, நீங்க தான் இப்ப அந்த பாட்டு வந்ததா?
ஈவினிங் வரைக்கும்.
ஆ ஆமா,
ஆமா உள்ள.
என்ன மாமா பண்றீங்க?
நான் செண்டோல் சாப்பிட்றேன். செண்டோல் உண்மையாக சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா மாமா?
எப்படி மதுரையில் ஒரு ஜிகர்தண்டாவோ அது மாதிரி இங்கே மலேசியாவில் மலேசியாவில் செண்டோல்.
அதே ஆக்சுவலி அதே மாதிரி தான். How's it?
அதனால ஏதோ ஃபேவரட்டான ஒரு ஸ்மெல் வருது, பட் எதுவும் தெரியல.
இது இது என்னதுமா எங்க பிரெயினுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க? இது என்ன?
கருப்பட்டி
அங்கே அவங்க ஆ கருப்பட்டி
இப்ப சரி, மதுரை வந்தீங்கன்னா ஜிகர்தண்டா குடிக்காம போக முடியாது. ஆமா, அது அது மாதிரி மலேசியா வந்தா இத செண்டோல் ஒண்ணு, இது ஏபிசி ஒண்ணு, இது சாப்பிட்டு பாருங்க.
அதே மாதிரி மலேசியா வந்தீங்கன்னா செண்டோல் குடிக்காம போக முடியாது. ஏபிசி
வாயில ரெட் ஆயிடுச்சா மாமா?
இருக்கா?
உங்களுக்கு சூப்பரா இருக்கு, நாக்கெல்லாம் ரெட் ஆயிருக்கு.
வெள்ளையடி சேர்த்துச்சு, வெள்ளை வெத்தலை போட்ட மாதிரி.
அது Durian ice,
என்ன வாங்குனீங்க? Ice blender,
mango ice blender.
durian ice
வேணாம் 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 வேண்டாம்,
Mango ice blender.
அடிக்கிறான்.
இது பண்ணிக்கடா.
மாம்பழம். ஆ அப்படியே குடிக்கணும், அதான் நான் taste.
Thank you. நைஸ்க்கா, சூப்பராக இருந்துச்சு.
நன்றி நன்றி நன்றி, நீங்க வந்ததுக்கும் நன்றிண்ணே. அண்ட் இது வந்து மேங்கோ ஐஸ் பிளெண்டர். பட் இந்த ஊர்ல மாம்பழம் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம என்ன சொல்ல, பழுக்க விடுவாங்க, ஹைபிரிட்னு சொல்லுவாங்க, அந்த டேஸ்ட் இருக்கிறனால மாம்பழம் அவ்வளோ இனிப்பா இல்லை, கொஞ்சம் இனிப்பு கம்மி. பட் அந்த வெயிலுக்கு குடிக்கும் போது இது என்னவா இருந்தாலும் சரி கண்ணுக்கு தெரியல, சூப்பரா இருக்கு. எப்படியா இருந்துச்சு?
சூப்பர், அல்டிமேட்டாக இருந்தான்
ரெண்டு பேருக்கு ஐஸ்கிரீம் வேணுமா?
ஆகட்டும். ஸோ அந்த ரெண்டு பக்கம் நல்ல கடைகள், நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பரான இடங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அருவியெல்லாம் கொட்டி கொஞ்சம் அந்த தண்ணியெலாம் போடும்போது கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. ஆனால் வெயில் செம்ம வெயில். சிங்கப்பூரோட மலேசியா வெயில்.
ஃபைனலி
Batu caves முடிச்சிட்டோம் நாங்கள்.
ஆமாம், எங்களோட விஷ்லிஸ்டில் இருந்த ஒரு முக்கியமான இடம். ஸோ எங்களோட முருகர்.
எங்களுக்கு ஃபேவரட்டான முருகர்.
ஆமாம், ஸோ ஃபைனலி we finished.
ஆ அப்படி காமிங்க. ஆ ஸோ ஸோ ஹாப்பி. ஒரு நல்ல தர்ஷன். ரொம்ப எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குது. நிறைய இந்த யோசனைகளோட வந்தோம். ஸோ எப்படி இருக்க போகுது, அடுத்த பிளான்ஸ் எல்லாமே எப்படி இருக்க போகுதுன்னு. But he gave me a solution. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் போவோம். I'm happy.
கண்டிப்பாக
நீங்கள் முருகர், நீங்கள் சொல்லுங்கள் முருகா.
ம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. ஸோ அதனால் சரியாக பேச முடியல. மைக்கில் அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா விஷயம் கேட்காது. ஸோ அதனால் இந்த vlog வந்து ரொம்ப ஷார்ட்டான vlog-ஆக இருக்கும்.
ஓகே,
அடுத்த vlog வந்து கொஞ்சம் பெரிய vlog எடுக்க ட்ரை பண்ணுறோம்.
பாய்.
ஸோ போய் டேப்லெட் போட்டு தூங்கி எந்திரிச்சாலும் சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
அடுத்து வந்து நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போகிறோம். ஆமாம், இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அதை வந்து அந்த vlogல சொல்கிறோம்.
Thank you மக்களே. ஸோ Malaysia Murugan ஒரு சிறப்பான ஒரு அனுபவம், ஒரு நல்ல ஒரு
ஒரு வேகத்தில் கிடு கிடு கிடுன்னு ஏறிட்டேன். இறங்கி இப்போ அந்த இடத்த சுத்தம் போது தான் கால் நடுங்குது, மடக்க முடியல கால்லாம்.
ரொம்ப நடுங்குது.
ஆ
So thank you, bye.
bye. Like பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டுங்க. உங்க Pandiyamma க்கு பாய்.